இதில் என்ன ஒரு போட்டி வருமா, பகவான் பக்கத்தில் அமர்ந்து சாப்பிட்றது யார்? சில பேர் வந்து இதுக்காகவே காத்திருந்து பகவான் பக்கத்தில் சாப்பிடுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் அந்த உணவு பகவான் சாப்பிடும்போது என்ன விசேஷம்னா, யார் எந்த பொருள் வந்தாலும் அதை சரிசமமாக கொடுக்கணும்னு சொல்லுவார். சில நேரத்தில் ஒரு பாதாம், சில முந்திரி பருப்பு, சில இது பகவானுக்கு ஒரு சில பேர் அதீதமாக தங்களுடைய அன்பை காட்டுறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிகமாக கொண்டு போய் வைப்பாங்க. அப்போ பகவான் கேட்பாரான், ஏன் இப்படி வைக்கிறீங்க அப்படின்னு வரான். இல்லை பகவானே உங்களுக்காக அப்படின்னு, எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு எனக்கு கொண்டு வாங்க அப்படின்னு வரான். ஸோ அந்த பழக்கம் அப்போ இருந்து ஆரம்பித்ததான், எல்லாருக்கும் கொடுத்துட்டு தான் பகவான் சாப்பிடுவார். ஸோ எல்லாமே சரிசமமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறவர் பகவான். இங்கே இன்னொரு போட்டி நடக்குமா, என்னென்னா பகவான் சாப்பிட்டு முடித்த உடனே அந்த இலையில சாப்பிட்றதுங்க. அந்த இலையில சாப்பிட்டா புண்ணியம்னு பகவான் சாப்பிட்டு முடித்த உடனே அந்த இலையை எடுக்க போகும்போது, இல்லை பகவான் நாங்கள் எடுத்துடுறோம்னு சொல்லிட்டு பகவான் போன பிறகு அந்த இலையில உட்காந்து சாப்பிடுவாங்க. இதை ஒரு நாள் பகவான் பார்த்துட்டார். பார்த்துட்டு என்ன பழக்கம் இது, என்ன செய்கிறீங்க, நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இங்கே அப்படின்னு சொல்லி, இனிமேல் நான் இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அந்த இலையை அவரே எடுத்துகிட்டு போவார். அப்போ என்ன பகவானே நாங்கன்னு வர, இதை சாப்பிட்டு இதில் சாப்பிட்டா புண்ணியன்றீங்களே, அந்த புண்ணியம் எனக்கும் வரட்டும், செய்கையில் காட்டுங்க, இந்த மாதிரி விஷயங்கள் செய்யாதீங்கன்றதுல பகவான் ரொம்ப உறுதியாக இருப்பாருங்க.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.